Social மீடியால ஏதாவது ஒன்று அப்பப்போ வைரல் ஆகும். அதை பெரியவங்கள்ல இருந்து சிறியவங்க வர அதை இன்னும் ட்ரெண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம பல விஷயங்களை பார்த்திருப்போம். Like Ghibli art, water bottle train, phone in mouth, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வகையில இப்போ டர்மட்டிக் வாட்டர் எக்ஸ்பெரிமெண்ட் என்றது பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நீங்க எக்ஸ்பெரிமெண்ட்னு சொன்னதுமே ஏதேதோ பெருசாலாம் யோசிக்க தேவையில்லை. டார்க்கான ரூம்ல மொபைல் ஃபிளாஷ் லைட்டு ஆன் பண்ணிட்டு அதுக்கு மேல ஒரு கிளாஸ் வச்சு தண்ணி ஊத்தி அதுல மஞ்சள் தூள் போட்டு வைக்கிறாங்க. அது நல்லா பிரைட்டா தெரியுது. வீட்டுல அம்மா சமையலுக்கு மஞ்சள் யூஸ் பண்ணுவாங்க. அப்பெல்லாம் மஞ்சளை எடுக்காதவங்க இப்ப ட்ரெண்ட் ஆனதும் எல்லாரும் மஞ்சளோட தான் சுத்திட்டு இருக்காங்க. எல்லாரும் ட்ரெண்ட் பண்றாங்கன்னு நம்மளும் பண்ணி பாக்குறோம். ஆனா அது ஏன் க்ளோ ஆகுது அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருப்போமா? இதை சயின்டிபிக்கா சொல்லணும்னா இந்த மஞ்சத்தூள்ல கர்கமின் அப்படிங்கிற கெமிக்கல் கம்போனன்ட் இருக்கு. இந்த கெமிக்கல் கம்போனன்ட் என்ன பண்ணும்னா யூவி லைட்டை அப்சர்வ் பண்ணி விசிபிள் லைட்டை ரீஎமிட் பண்ணுது. இதை ஸ்கேட்டரிங் இல்லைன்னா ரிஃப்ளெக்ஷன்னு சொல்றாங்க. அதனால தான் இந்த மஞ்சள் பொடியை தண்ணியில போட்டதும் கீழே ஃபிளாஷ் வச்ச உடனே நம்மளுக்கு ஒரு க்ளோவிங்கான எஃபெக்ட் கிடைக்குது. இந்த ரீல் தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இதை போன்ற அப்டேட்ஸ் பாக்குறதுக்கு தமிழ் பிளஸோட தொடர்ந்து முடிஞ்சிருங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.